நான் சென்னையிலே பிறந்து வளர்ந்தவன். என்றாலும் கூட ஒரு ரொம்ப பிற்போக்குத்தனமான ஒரு குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்தவன். பட் ஐயாவோட கருத்துக்களை வந்து சிறிய வயதில் முதல் கேட்டு கவனித்து பார்த்து கவரப்பட்டு மெல்ல மெல்ல அதன் பால் நாங்கள் நோக்கி நகர்ந்ததன் காரணமாக பல பிற்போக்குத்தனங்களை அடியோடு நாங்கள் மறந்து முற்போக்குத்தனமான எண்ணங்களை கொண்டு சுயமாக சிந்தித்து பகுத்தறிவு, ஜாதி, மதம் இதெல்லாம் வந்து தவிர்த்து நம்ம முன்னேறுவதற்கு உண்டான விஷயங்களை, அறிவார்த்தமான விஷயங்களை கவனம் செலுத்தினா தனிப்பட்ட முறையில் நாமும் நம்ம வீடும் இந்த நாடும் முன்னேற என்பதற்கு அவர் கொடுத்து விட்டு சென்ற அத்தனை கருத்துக்களும் இந்த சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, எத்தனை ஆண்டுகள் கழிந்தாலும் அத்தனை சமுதாயத்திற்கும் இந்த கருத்துக்கள் மிக மிக அவசியம், இன்றியமையாதது. அவர் மறைந்தாலும் அவர் கடைசி வரை தன் கொள்கைகளை இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்வதற்காக இயலாத நிலையில் கூட மூத்திரச்சட்டியை கையில் ஏந்தி ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று எந்த எதிர்பார்ப்புமின்றி, அரசியல் எந்த சாயமுமின்றி மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதே நோக்கம் என்று விட்டு சென்ற அரிய கருத்துக்களை இந்த தலைமுறையினர் மட்டுமல்ல, எந்த தலைமுறையினரும் சற்று திரும்பி அதை நோக்கி கவனித்தாலே போதும், ஒவ்வொருவரும் நாட்டில் தன்னுடைய வளர்ச்சியை காண முடியும், இந்த நாடு வளரும் என்பதை சொல்லி ஐயாவுக்கு புகழஞ்சலி சொல்லி நிறைவு செய்கிறேன்.